திமுக அரசு உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் மூலம் பட்டா வழங்குகிறோம் என முடியாததை ஒன்றை கூறி மனுக்களை பெறுகின்றனர். பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் என்று குன்றத்தூரில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் சோமசுந்தரம் தெரிவித்தார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தை தமிழகம் முழுவதும் மேற்கொண்டு வரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதியில் இருபத்தி ஓராம் தேதி எழுச்சி பயணத்தை மேற்கொள்ள உள்ள நிலையில் அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிப்பது குறித்த ஆலோசனை கூட்டம் குன்றத்தூரில் உள்ள அறிஞர் அண்ணா திருமண மண்டபத்தில் குன்றத்தூர் ஒன்றிய அதிமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மதனந்தபுரம் மா பழனி தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக குன்றத்தூர் தேரடி அருகே அதிமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட நலத்திட்டங்களை பொதுமக்களிடம் விளக்கி துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சி அதிமுக மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் வைகை செல்வன், மாவட்ட செயலாளர் வி சோமசுந்தரன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட செயலாளர் சோமசுந்தரம் ஆலோசனை கூட்டத்தில் பேசினார். அப்போது திமுக அரசு உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் மூலம் முகாமை நடத்தி பட்டா தருகிறோம் என கூறி பொதுமக்களிடம் மனுக்களை வாங்குகின்றனர் என்றும், நான்கு மாதத்திற்குள் முடியாத ஒன்றை சொல்லி தேர்தல் வாக்குகளை பெறுவதற்கு பொய் சொல்லி மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்றும், மக்கள் ஏமாற வேண்டாம் என்றும் மாவட்ட செயலாளர் சோமசுந்தரம் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர்கள் ஓதூர் செந்தில் ராஜன், எஸ் எம் சுந்தரராஜன் மற்றும் எம்ஜிஆர் மன்ற மாநில துணை செயலாளர் ஓரத்தூர் எம் டி சுந்தர் மற்றும் நகர செயலாளர் அலெக்சாண்டர், முருகவேல், மாங்காடு பரத்ராஜ், பிரேம் சேகர், ஒன்றிய பொருளாளர்கள் திருமால் எம் பிரகாஷ் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் எஸ் எம் முத்துராமன், வடக்குப்பட்டு வசந்த், வழக்கறிஞர்கள் விஜயகுமார், சுரேஷ், சிவசங்கரன், கே எஸ் பார்த்திபன் மற்றும் படப்பை ஆர் மாரி, பழம் தண்டலம் ஹேமலதா வெங்கடேசன், திருமுடிவாக்கம் லோகிதாசன், தினேஷ், வரதராஜபுரம் கோதண்டராமன், சோமமங்கலம் பாலகிருஷ்ணன், ஓரத்தூர் எஸ் டி எஸ் சுபாஷ், நடுவை ரகுவரன், பா தீபன்ராஜ் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
அதிமுக வந்து வந்து அவர் ஆதரவாளரோட கூறியிருக்காரு. அதை பத்தி மக்களோட எடுத்து சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
ஓபிஎஸ் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பேசுவதற்கு தகுதியை இழந்திருக்கிறார். என்று அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழகத்தை அடித்து நொறுக்கிறாரோ அப்போதே அவர் தகுதியை இழந்தார். இப்போது சட்டமன்றத்தில் அவர் பேசுகிற போது பராசக்தி திரைப்பட வசனத்தை வைத்துத்தான் என்னுடைய தந்தையாரே புகழ்ந்து பேசுவார் என்று எப்போது அவர் சொன்னாரோ அப்போதே அவர் அணி மாறினார். ஆகவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி அவர் மாத்திரமல்ல, எத்தனையோ பேர்.
பேசினார். எவ்வளவோ தலைவர்களை பார்த்திருக்கிறது இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற எத்தனையோ பேர் முதுகில் குத்தினார்கள். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எழுந்து நிற்கிற இயக்கம், எதையும் கட்சி தொண்டர்களால் கட்டியமைக்கப்பட்ட இயக்கம். அப்படிப்பட்ட இயக்கத்தை இது போன்று இருக்கக்கூடிய குள்ளுருவிகள் ஒன்றும் செய்துவிட முடியாது.
உத்தர